இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல, லோக்சபா எலெக்ஷன்ல இவங்க வந்து இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு சீட்டுக்கு வந்துட்டாங்க. யாரு? பிஜேபி. உடனே இவங்க சொன்னாங்க எல்லாரும், பிஜேபியோட ஆட்டமே க்ளோஸ், மோடியுடைய மாயையெல்லாம் போயிடுத்து, மோடி ஒண்ணுமே இல்லை இனிமே அப்படி இப்படின்னாங்க. யார் சொன்னது? யாரு? காங்கிரஸ், மற்ற கட்சியெல்லாம். காங்கிரஸ் எவ்வளவு வாங்கினீங்க? நூறு சீட்டு. மற்ற கட்சியில எவ்வளவு வாங்கினீங்க? ஆனால் நூத்தி முப்பத்தி ரெண்டு. மொத்தமே இருநூத்தி முப்பத்தி ரெண்டு இவங்க எல்லா கட்சியும் சேர்ந்து. ஆனால் பிஜேபி ஒரு கட்சி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு சீட் எடுத்திருக்காங்க. உடனே இவங்க அப்படியே பிஜேபியோட ஆட்டம் க்ளோஸ்ன்னாங்க. இல்லைங்க, பிஜேபியோட ஆட்டம் க்ளோஸ் இல்லை அப்படின்னு மோடி காண்பிச்சார். என்ன காண்பிச்சார்? அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷன், ஹரியானா எலெக்ஷன், ராகுல் காந்தி அப்படி இப்படின்னாங்க. காங்கிரஸ் நாங்க தான் ஜெயிக்க போறோம், நாங்க எழுபத்தஞ்சு சீட் எழுபத்தெட்டு சீட் நாங்க. கடைசியில் ஹரியானா பிஜேபி நாற்பத்தி எட்டு சீட்டு எடுத்து ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சு மகாராஷ்டிரா அப்படி இப்படி இப்படின்னு ஆட்டம் போட்டாங்க. இந்தியா பிளாக் மகாராஷ்டிரால காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே அவருடைய சிவசேனா, அந்த சரத் பவாருடைய என்சி, இவங்க நாங்க தான் ஜெயிக்க போறோம் அப்படி இப்படின்னாங்க. கடைசியில என்னங்க ஆச்சு? மகாராஷ்டிரால இருநூத்தி எண்பது சீட்ல இருநூத்தி முப்பத்தி ரெண்டு சீட் பிஜேபி ஜெயிச்சாங்க.